இரண்டாவதாக மதீனா முனவரோட ஹுத்பா மஸ்ஜித் நபவி அப்துல் முஹ்சின் காசிம் ஹஃபில் நடத்துகின்றார்கள். அந்த ஹுத்பாவுடைய தலைப்பு நற்காரியங்களின் பக்கம் போட்டி போட்டு விரைந்து செயல்படுவது ஈடேற்றத்தின் வழி என்ற தலைப்பிலே ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசதிக்கு பின்னால் அல்லாஹ் அடியார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை மறுமைக்கான ஒரு விளைநிலமாக பாதித்திருக்கிறான், விளைச்சலமாக படைத்திருக்கிறான், தயாரிப்பு செய்வதற்கு படைத்திருக்கிறான். எப்பொழுது போட்டி போட்டு நல்லமல் செய்ய வேண்டும், நல்லமல்களை முன்னிட்டு செயல்பட வேண்டும், அல்லாஹ்வுடைய நெருக்கமான அமல்களை போட்டி போட்டுக்கொண்டு செயல்பட வேண்டும். எனவே எப்பொழுதுமே நல்ல அமல்களிலே போட்டி போடுவது நற்செயல்களை செய்வதற்கு அல்லாஹ் கட்டளையிட்டிருப்பதை விட மேலதிகமான ஒரு சிறப்பம்சம். எனவே நாங்கள் அதை போட்டி போடுவது என்பது அவருடைய செயல், அதை நாங்கள் பரிபூர்ணப்படுத்துவது, சரியான முறையில் நிறைவேற்றுவது, உரிய நேரத்தில் செய்வது, இதெல்லாம் உண்மையிலே அடியார்கள் நிறைவேற்ற வேண்டிய மிக உன்னதமான பணிகளில் ஒன்று. சிறந்த நல்ல ஆத்மாக்கள் எப்பொழுதுமே நல்ல அமல்களை போட்டி போட்டுக்கொண்டு செய்வதிலே பிரயத்தனம் காட்டும். அது உயர்ந்த குறிக்கோளுள்ள ஒரு மனிதருக்கான அடையாளம், தூர நோக்குள்ளவருக்கு அடையாளம், உயர்ந்த மனதுள்ளவருக்கு அடையாளம், திடகாத்திரமான மக்களுக்கான சிறப்பு வாய்ந்த ஒரு அடையாளமாக, சிறப்பு வாய்ந்தவர்களுக்கு ஒப்பான ஒரு செயல்பாடாக இருக்கிறது. எனவே நல்ல அமல்களை போட்டி போடுவது ஒரு மனிதனுடைய புகழுக்கு காரணமாக அமையும். ஏன் அது நல்ல அமல்களிலே கரிசனை காட்டுவதற்கான அடையாளம். நபிமார்கள் கூட அதிலே போட்டி போட்டிருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் சீக்கிரமாக அல்லாஹ்விடம் சென்றவர்கள் கேட்டார், ஏன் வந்தீர்களே மூசா அவசரமாக? இல்லையார் அவசரமாக வந்தேன், சீக்கிரம் வந்தேன், நீ என்னை பொருந்திக் கொள்வதற்கு, அவருடைய ரிதாவை திருப்தி அடைய. தாஹா 84. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட ஒரு நாள் தொழுகை நடத்திவிட்டு விரைவாக எழுந்து நின்று மக்களுடைய பிடர்களை கூட தாண்டி சென்று மனைவிமார்களுடைய ஒரு மனைவியின் அறைக்கு சென்று வீட்டுக்கு சென்று வேகமாக போனார்கள். மக்கள் ஆச்சரியப்பட்டார்கள், என்ன தொழுது விட்டு வேகமாக போனார்கள். சொன்னார்கள் முஸா ஸல்லல்லாஹு அவர்கள், எங்களிடத்திலே ஒரு சதக்காவுடைய ஒரு தங்கத்துண்டு, ஒரு தங்க நகை துண்டு ஒன்று இருந்த ஆபரண துண்டு, தங்க துண்டு சதக்கா கொடுக்க வேண்டியது. நான் அதை வைத்துக் கொண்டிருக்க விரும்பவில்லை, அதை கொடுக்காமல் வைத்துக் கொண்டிருக்க விரும்பவில்லை. எனவே அதை பங்கு வைக்குமாறு சொல்லிவிட்டு வரத்தான் என்னுடைய வீட்டுக்கு ஓடினேன் என்று சொன்ன அந்த அளவுக்கு நல்ல வழிகளை போட்டி போட்டார், விரைந்து சென்றார்கள் தொழுதவுடன். புகார் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்தார். எனவே அதே போன்று மோமின் உம்மத்துடைய முன்னோர்களான மோமின்களுடைய தன்மையில் உள்ளதுதான் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், நல்ல மனிதர்களிலே விரைந்து செயல்படுவார்கள். ஆல் இம்ரான் 114 சொன்னோம். அதே போன்று இந்த உம்மத்தை அல்லாஹ்வுடைய மகஃபிரத் சொர்க்கத்தின் பக்கம் விரையுமாறு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். ஆல் இம்ரான் 133 வசனம், நீங்கள் உங்களுடைய ரப்பின் புறமினர்களுக்கு மன்னிப்பு, அதே போன்று வானங்கள் பூமியில் விசாலமான சொர்க்கத்தின் பக்கம் விரையுங்கள். அதே போன்று எல்லா சொர்க்கத்தின் பக்கம் போட்டி போடுமாறு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். ஹதீத் 21 வசனம், நீங்கள் உங்களுடைய ரப்பின் புறமினர்களுக்கு மகஃபிரத் பாவ மன்னிப்பு, அதே போன்று வானங்கள் பூமியுடைய விசாலத்தின் அளவுக்கு பரப்பளவுள்ள சொர்க்கத்தின் பக்கமும் வேகமாக போட்டி போட்டு செயல்படுங்கள், முந்திக் கொள்ளுங்கள்.
சஹாபாக்கள் பொதுவாக அல்லாஹ்வுடைய ரசூலுடைய நேசத்தின் பக்கம் வந்து இருக்கிறார்கள். பாருங்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் ஒரு மனிதருக்கு கையிலே கொடியை கொடுப்பேன், ஒரு பயணத்தில் சொன்னார், போர் கொடியை கொடுப்பேன், அல்லாஹ் அவருடைய கைவசம் வெற்றி அளிப்பான், அவரை கொண்டு வெற்றி அளிப்பான். அவர் அல்லாஹ் ரசூலை நேசிக்கிறார், அல்லாஹ்வும் ரசூலும் அவரை நேசிக்கிறார்கள். அப்படி ஒரு மனிதர். சஹல் அலி சொன்னார்கள், மக்கள் எல்லாம் இரவை கழிக்கிறார்கள், யாருக்கு கொடுப்பார்கள், யாருக்கு கொடுப்பார்கள், எனக்கு தருவார்கள், எனக்கு தருவார்கள் ஆசையோடு, அந்த கொடியை யாரிடம் ஒப்படைப்பார் என்ற ஆசையோடு, அவாவோடு அந்த எதிர்பார்ப்போடு இரவை கழித்தார்கள். எல்லோரும் எதிர்பார்த்தார்கள், ஆதரவு வைத்தார்கள், எனக்கு தருவார்கள் என்று. புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் ரிவாயத். எனவே சஹாபாக்கள் விருந்தளிப்பதிலே போட்டி போட்டிருக்கிறார்கள் அந்த சிறப்பை அடைந்து கொள்வதற்கு. பரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நாங்கள் மதீனாவுக்கு வந்தோம் ஹிஜ்ரா, அதாவது மக்கள் யார் நபியவர்களை விருந்தாளியாக வரவேற்பது என்பதிலே போட்டி போட்டார்கள். மக்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் வரும்பொழுது, ஹிஜ்ரத் செய்து வரும்பொழுது யார் போட்டி போட்டுக்கொண்டு நபியவர்களை வரவேற்க முன்னடித்துக் கொண்டார்கள். எனவே சொன்னார்கள், பனு நஜ்ஜார் குடும்ப கோத்திரத்தோடு நான் தங்குவேன். எனவே அது அப்துல் முத்தலிபுடைய மாமா வழி கோத்திரம், எனவே அதன் மூலம் அவர்களை நான் கண்ணியப்படுத்துவேன் சொன்னார்கள். பனு நஜ்ஜார் கோத்திரம் அப்துல் முத்தலிபுடைய பாட்டனுடைய அதாவது தாய் மாமாக்களுடைய பரம்பரை. எனவே அந்த கூட்டத்துக்கு அவர்களுடன் தங்கி நான் அவர்களை கண்ணியப்படுத்துவேன் என்று சொன்னார்கள் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ். எனவே பொதுவாக மஸ்ஜித் கட்டும் பொழுது, ரசூலுல்லாஹி மஸ்ஜித் நபவியை கட்டும் பொழுது போட்டி போட்டிருக்கார்கள். சஹாபாக்கள் ஒவ்வொரு கற்களாக தூக்கி கொடுக்கின்ற பொழுது அம்மார் இப்னு யாசிர் இரண்டு இரண்டு கற்களாக தூக்கி கொடுத்தார்கள் வேலைகளுக்கு, கட்டுமான பணிக்கு இரண்டு இரண்டு கற்கள். புகார் ரஹிமஹுல்லாஹ் பேசுகிறார்கள். அஹமது ரஹிமஹுல்லாஹ் மேலதிகமான இந்த ரிவாயத்தை பேசுகிறார்கள். ரசூலுல்லாஹி கேட்டார்கள், அம்மார் மக்கள் சுமப்பது போன்று ஒவ்வொரு கல்லாக சுமக்கலாமே, ஏன் ரெண்டு ரெண்டு கற்களை சுமந்து வேலை செய்கிறீர்கள்? சொன்னார்கள் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு, யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ்விடம் கூலி எதிர்பார்த்து செய்கிறேன். எனவே கட்டடம் மஸ்ஜித் கட்டுகிறார்கள், அதில் இரண்டு கற்களை தூக்கி போட்டி போடுகிறார்கள். அதே போன்று எப்பொழுதும் இபாதத்திலே தன்னை விட அதிகமாக யாரும் முந்திவிடக்கூடாது என்று போட்டி போட்டிருக்கிறார்கள். முஹாஜிரீன்கள் ஏழை சஹாபிகள் ரசூலுல்லாஹ் வந்து சொன்னார்கள், யார் ரசூலல்லாஹ், செல்வந்த சஹாபாக்கள் எல்லாம் பெரும் பெரும் உயர்ந்த நன்மைகளை, கூலிகளை, அந்தஸ்துகளை பெற்று சென்றிருக்கிறார்கள், உயர்ந்த நிரந்தரமான சொர்க்கத்தில் இன்பங்களை பெற்றுச் செல்கிறார்கள் நல்ல அமல்கள் மூலம். கேட்டால் யாரும் சொல்ல என்ன தொழுகிறார்கள், நாம தொழுவது போன்று சொன்னார்கள். முஹாஜிரீன்கள் நம்மை போன்று தொழுகிறார்கள், நம்மை போன்று நோன்பு கொடுக்கிறார்கள், நம்மை போன்று சதக்கா கொடுக்கிறார்கள். அதாவது நமக்கு முடியாத அவர்கள் சதக்கா கொடுக்கிறார்கள். நம்மை போன்று தொழுகிறார்கள், நம்மை போன்று நோன்பு கொடுக்கிறார்கள், ஆனால் சதக்கா கொடுக்கிறார்கள், எங்களுக்கு சதக்கா கொடுக்க வசதி இல்லையே, கை செய்தப்பட்டார்கள். அடிமைகளை பணம் கொடுத்து வாங்கி உரிமையிடுகிறார்கள், எங்களுக்கு உரிமையிட முடியவில்லையே. பாருங்கள், பணக்கார சஹாபாக்களுடைய நல்லமல்களை பார்த்து ஏழை முஹாஜிரீன்கள் போட்டி போட்டிருக்கிறார்கள். புகாரி முஸ்லிம் ரிவாயத். எனவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நேர்வழியை அடைந்து பின்பற்றுவதற்கு போட்டி போட்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் உசாமா ரலியல்லாஹு, பிலால், உஸ்மான் இப்னு தல்ஹா ரலியல்லாஹு காபத்தில் நுழைந்தார்கள். ஃபத்து மக்காவுடைய அந்த வருடம் மக்கா வெற்றியுடன் கதவை மூட்டிக்கொண்டார்கள். எனவே இரவு, அதாவது பகல் நேரம் நீண்ட நேரம் அங்கே காபத்துல்லாவுல தங்கியிருந்தார்கள். வெளியே வந்தார். மக்கள் எல்லாம் போட்டி போட்டு உள்ளே நுழைந்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நானும் போட்டி போட்டுக்கொண்டு மக்களை முந்திக் கொண்டு சென்றேன். அங்கே பிலால் ரலியல்லாஹு நின்று காபத்துல்லாவுடைய கதவுக்கு பின்னால் நின்றவர்களாக கண்டேன். சொன்னேன், எங்கே நபி அவர்கள் தொழுதார்கள்? பிலால் நின்று கதவுக்கு நின்று காபத்துல்லாவுக்குள்ளே எந்த இடத்தில் தொழுதார்கள் என்று கேட்டு நான் அதை அந்த இடத்தில் தொழுதேன். பாருங்கள், நபி அவர்களுடைய அமலை போட்டி போட்டுக்கொண்டு தேடி எந்த இடத்தில் தொழுதார்கள் அந்த இடத்தை தேடி தொழுதார்கள். புகாரி முஸ்லிம். எனவே எப்பொழுதுமே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் ஆசையார் மூட்டுவார்களோ அதை அவர்கள் போட்டி போட்டுக்கொண்டு செய்வார்கள். அதே போன்று தங்களை விட பிறரை முற்படுத்துவார்கள். அவர்களுக்கு பசி, பட்டினி, வறுமை தேவை இருந்தும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஒரு மனிதர் சொன்னார், ரசூல் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், பிரயாண களைப்பில் வந்திருக்கிறேன், பசியாக இருக்கிறது சொல்லி கேட்டாங்க. இரவு இவருக்கு யார் விருந்தளிப்பது? அன்சாரிகளைச் சேர்ந்த மனிதர் தயாராகினார். நான் விருந்தளிக்கிறேன் ரசூலுல்லாஹ், கூட்டிக் கொண்டு போனார். ஆனால் அவரிடத்திலே குழந்தைகளுடைய உணவு தான் இருக்கிறது. மனைவியிடம் சொன்னார்கள், குழந்தைகள் ஏதாவது காரணம் சொல்லி தூங்க வைத்து விடு, அமைதிப்படுத்தி விடு. எங்களுடைய விருந்தாளி சாப்பிட உள்ளே நுழைந்தால் விளக்கை சரி செய்வது போன்று நீ விளக்கை அப்படி அணைத்து விடு. நாங்கள் அவருக்கு நாங்கள் சாப்பிடுவது போன்று ஒரு ஆக்டிங் காட்டுவோம், பாசாங்கு செய்வோம், அனைத்து உணவுகளையும் அவர் சாப்பிடட்டும். எனவே விளக்கை நீ அணைத்து விடு, இருட்டிலே எல்லா சாப்பாடுகளையும் அவர் சாப்பிட்டு விடட்டும் என்று சொன்னார்கள். எனவே அப்படியே சாப்பாடு விருந்தோம்பல் செய்தார்கள். காலையான பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்கள் அந்த சாபியிடம் சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுடைய விருந்தோம்பலை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான், அல்லாஹ் திருப்தி அடைந்திருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு விசேஷ விருந்தா நீங்கள் கொடுத்தீர்கள் என்று அதை சிலாகித்து புகழ்ந்து கூறினார்கள். அந்தளவு விருந்தாளிக்கு உணவளிப்பதற்கு சிறு குழந்தைகளுடைய உணவிருந்தும் விருந்தாளிக்கு உணவளிக்கின்ற அந்த தாராள தன்மையை அவர்கள் விட்டுக் கொடுக்கவில்லை. புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ். எனவே எப்பொழுதுமே நல்ல நல்ல குணங்களை தேடி தேடி செய்வதிலே பிரயத்தனம் காட்டினார்கள். ஊரை பிரிவதாக இருந்தாலும் விட தயாராகினார்கள். ஒரு கூட்டம் ரசூலுல்லாஹி வந்தார்கள், யார் சொல்றதான எங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையான ஒரு மனிதரை தாருங்கள் என்று சொல்லி விடயங்களை படிப்பதற்கு, விடயங்களை மார்க்க விடயங்களை கற்றுக்கொள்வதற்கு சொன்னாங்க. உங்களுக்கு நான் உண்மையிலே உண்மையான நம்பிக்கையான அமானிதம் பேணக்கூடிய ஒரு மனிதனை நம்பிக்கை ஒரு நாணயமான மனிதரை தருகிறேன்னு சொல்லிவிட்டு சஹாபாக்கள் எல்லாம் பார்த்து நம்பிக்கையை நாணயமான மனிதர் நானோ நானோ என்னை அனுப்புவார்களோ என்னை அனுப்புவார்களோ, அந்த ஊருக்கு போய் நான் மார்க்க விடயங்களை போதிக்க வேண்டும், தீன் பணி செய்ய வேண்டும் சொன்னால் அபூபைதா எழுமுங்கள், அபூபைதா ஜர்ராவே எழுமுங்கள், அபூபைதா ஜர்ரா அலி அவர்களே. எனவே நான் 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 என்னை அனுப்புவார்களா என்று தேட்டத்தோடு ஆசை வைத்தார்கள். புகாரி முஸ்லிம் அவர்கள். எனவே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திலே கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் நுழையக்கூடியவருக்கான்னு சொல்ல முடியும். உக்காஷா ரலியல்லாஹு அவர்கள் யார் சொல்லலாம், என்னை அந்த கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் போகக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் ஆக்குவதற்கு துவா செய்யுங்கள் சொன்னபோது நீங்கள் அது கூட்டத்தை சேர்ந்தவர் என்று சொன்னார்கள். இன்னும் அது மனிதர் யார் சொல்லலாம், எனக்கும் துவா செய்யுங்களே என்று சொன்ன பொழுது உக்காஷா உங்களை விட முந்தி விட்டார் என்று சொன்னார்கள். புகாரி முஸ்லிம் அவர்கள். எனவே ஒவ்வொரு விடயங்களும் போட்டி போட்டார்கள், இபாதத்திலே போட்டி போட்டார்கள். அதே போன்று பிறரை சந்தோஷப்படுத்துவதில்லை, பிறரை மகிழ்விப்பதிலே போட்டி போட்டார்கள். காபுல் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு தபூக் யுத்தத்துக்கு போருக்கு போகாமல் அவர்கள் பிந்திய காரணத்தால் கொஞ்சம் அல்லாஹ்வினால் தண்டிக்கப்பட்டவர்கள், சில படிப்பினைகள் ஏற்படுத்தப்பட்டவர். என்னுடைய தௌபா இறங்கிய பொழுது பல கூச்சல் சத்தங்களை கேட்டேன். எந்த அளவுன்னு சொன்ன மலை உயர்ந்த மலையடி வாரங்களிலே இருந்த சத்தங்களுக்கு காபா நீங்கள் நன்மாராயம் பெறுங்கள், ரசூலுல்லாஹி உங்களுடைய தௌபாவை அறிவித்து விட்டார்கள், எங்களுக்கு தௌபாவை சொல்லிவிட்டார்கள், நீங்கள் உங்களுக்கு தௌபா நசீபாகிவிட்டது. மக்கள் எல்லாம் எனக்கு வந்து நன்மாராயம் கூற ஆரம்பித்தார்கள். எனவே எல்லா என்னுடைய மூன்று சஹாபாக்கள் அந்த இடத்துல சோதிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய ஒரு படிப்பினை நிகழ்வு நடந்தது. அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு பாடம் படிப்பிக்க வேண்டும் என்பதற்கான படிப்பினை கொடுப்பதற்கான சில விடயங்களை அல்லாஹ் உண்டு பண்ணினான். அப்பொழுது என்னுடைய இரண்டு தோழர்களை விட முந்தி எனக்கு வந்து நன்மாராயம் சொல்ல ஆரம்பித்தார்கள். ஒரு மனிதர் எனக்கு குதிரையிலே வேகமாக வந்து மிக அஸ்லம் குதிரை சேர்ந்தவர் வந்து எனக்கு அவர் அந்த ஒரு மலைக்கு மேலே ஏறி அவருடைய குதிரையை விட அவருடைய ஓசை மிக வேகமாக இருந்தது. அந்த அளவுக்கு வந்து நன்மாராயம் சொல்லக்கூடிய நிலைமையிலே நான் ரசூலுல்லாஹி சென்றேன். மக்கள் எல்லாம் என்னை கூட்டம் கூட்டமாக சந்தித்து நன்மாராயம் வாழ்த்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். தௌபாவுடைய வாழ்த்தை, தௌபா கிடைத்தவுடைய வாழ்த்தை அல்லாஹ் மன்னித்து விட்டதாக. மஸ்ஜிதுக்கு போனவுடன் ரசூலுல்லாஹி உட்கார்ந்திருக்கிறார்கள், மக்கள் எல்லாம் சூழ இருக்கிறார்கள். தல்ஹா இப்னு உபைதில்லா, தல்ஹா இப்னு உபைதில்லா ஓடி வந்து, எழுந்து வந்து மிக வேகமாக ஓடி வந்து என்னோட முசாபஹா செய்து என்னை வாழ்த்தினார்கள். முதலாவது நபராக தல்ஹா ரலியல்லாஹு ஓடி வந்து என்னை வாழ்த்தினார்கள். நான் அது போதும், எனக்கு அது மறக்க முடியாத ஒரு சம்பவமாக இருக்கிறது தல்ஹாவுடைய நிகழ்வு என்று சொன்னேன். எனவே இந்த கஅப் ரலியல்லாஹு சந்தோஷப்படுத்துவதற்கு தல்ஹா ரலியல்லாஹு போட்டி போட்டார்கள் என்னை விட முந்தி. புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சஹாபாக்கள் மிகவும் போட்டி மனப்பான்மையுள்ளவர்களாக இருந்தார்கள். எப்பொழுதும் தன்னுடைய சொத்துக்களை முழுக்க அல்லாஹ்வுக்கு ரசூலுக்கு நன்கொடை அளிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி. உமர் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி அவர்கள் நாங்கள் சதக்கா கொடுக்குமாறு சொன்னார்கள். அன்றைய நாள் என்னுடைய இதில் பொருளாதார வசதி இருந்தது. நான் அன்றைய தினம் அபூபக்கரை முந்த வேண்டும் என்று சொல்லிவிட்டு கொண்டு போனேன். என்னுடைய அரைவாசி 50% பொருளாதாரத்தை கொண்டு போனேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன குடும்பத்துக்கு என்ன வைத்தீர்கள் சொன்னேன், இது போன்ற ஹாஃப் வைத்தேன், 50% குடும்பத்துக்கு 50% அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்க கொண்டு வந்திருக்கேன். அபூபக்கர் வந்தார்கள், தன்னுடைய இருக்கின்ற அனைத்தையும் எடுத்துக் கொண்டு வந்தார்கள். கேட்டார் சொல்ல, அபூபக்கர் நீங்கள் என்ன குடும்பத்துக்கு விட்டு வைத்தீர்கள் சொல்ல, அவர்களுக்கு அல்லாஹ்வே ரசூலை, மார்க்கத்தை, தீனை, அல்லாஹ்வுடைய கட்டளை, உங்களுடைய வழிமுறையை விட்டு தந்திருக்கிறேன், எல்லாவற்றையும் கொண்டு வந்து விட்டேன். உமர் சொன்னார்கள், உங்களை ஒருபோதும் என்னால் முந்த முடியாது. போட்டி போட்டார்கள் செலவழிப்பதிலே. திரும்ப ஒரே நாளிலே அபூபக்கர் அவர்கள் பல்வேறுபட்ட நல்லமல்களை செய்து அந்த நபராக மாறினார்கள். நோன்பாளியாக, ஜனாசாவை பின்தொடர்ந்தவராக, ஒரு மிஸ்கீனுக்கு உணவளித்தவராக, ஒரு நோயாளியை சேம நலம் விசாரித்தவராக, நோய் சுகம் விசாரித்தவராக, இவைகள் யாரிடத்திலே ஒன்று சேரும் இந்த அமல்கள் அவர் சொர்க்கம் விளைவார் என்று அபூபக்கர் அவர்களை பார்த்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் சொன்னார்கள். முஸ்லிம் உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், எப்பொழுதுமே அபூபக்கர் வர்ணிக்கும் பொழுது நல்லமல்களை போட்டி போடக்கூடியவர், முண்டி அடித்துக் கொள்ளக்கூடியவர். எந்த நல்லமல்களிலே நாங்கள் போட்டி போட்டாலும் அபூபக்கர் தான் ஃபர்ஸ்ட், அபூபக்கர் தான் எங்களை விட முதலாம் இடம் பெறுவார். அஹ்மது ரலியல்லாஹு. எனவே முன்னோர்கள் சஹாபாக்கள், முஹாஜிரீன்கள், சாபிக் முன்னோர்கள் எப்பொழுதுமே ஃபத்து மக்காவுக்கு முன்னாலும் அதுக்கு பின்னாலும் அவர்கள் செலவழித்திருக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி இருக்கிறார்கள். ஏனைய சஹாபாக்களுடைய முன்னால் தியாகம் செய்தவர்கள் சிறந்த அந்தஸ்துள்ளவர்களாக இருக்கிறார்கள். போட்டி போட்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள். அதில் அபூபக்கர் சிறந்தவர்களாக குலஃபாவுர் ராஷ் 4 கலீஃபாக்கள் முதன்மை, அதில் அபூபக்கர் முதலாவது, உமர் இரண்டாவது, அனைவர்கள் அல்லாஹ் பொருந்திக் கொள்வான் என்று சொல்லிவிட்டு இந்த உம்மத்திலே பொதுவாக நல்ல அமல்களிலே போட்டிக் கொள்வது இருப்பதாக அல்லாஹ் வர்ணிக்கிறான். அவர்களை சிலர் நற்காரியங்களை போட்டி போடுவது அல்லாஹ்வுடைய நாட்டப்படி. ஃபாத்திர் 32 வசனம். எனவே மூமின் நல்ல அமல்களை போட்டி போடுவது எப்பொழுதும் அவருடைய ரப்பை பயந்து செய்யக்கூடிய ஒரு செயலாக இருந்தது. அதில் உயர்ந்த அந்த ஒரு வெளிப்பாடாக இருந்தது. தன்னுடைய ரப்புடைய வசனங்களை ஈமான் கொள்ளக்கூடிய அவர்கள் ரப்புக்கு இணை வைக்காத, தங்களை அல்லாஹ் கொடுத்தவற்றை தங்கள் எப்பொழுதுமே அல்லாஹ் கொடுத்தவற்றில் செலவழிக்கும் பொழுது உள்ளங்கள் பயந்த வண்ணம் அவர்கள் செலவழிக்கூடிய இருந்தார்கள். எனவே இப்படியான அல்லாஹ் பக்கம் நேர் வழிபட்டு நெருக்கப்படுவது யாருக்கு முடியுமோ விரைந்து செயல்பட வேண்டும், அதில் போட்டி போட வேண்டும், திடகாத்திரமாக மன தைரியத்தோடு செயல்பட வேண்டும். எப்பொழுதும் அது எப்பொழுதுமே இப்படியான காரியங்கள் தொடர்ந்து நிலையாக இருப்பது குறைவு. இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாருக்கு ஒரு நல்லவின் வாசலை திறந்து கொடுத்து அவர் அதை பயன்படுத்திக் கொள்ளவில்லை, அல்லாஹ் அவரை தண்டிப்பான். எப்படி அவருக்கும் அவருடைய அந்த நாட்டத்துக்கு மத்தியில் திரை போட்டு விடுவான், நாட்டங்கள் நிறைவேற முடியாமல் தடுத்து விடுவான். எனவே அதுக்கு பின்னால் அதை செய்வதற்கு அவருக்கு சந்தர்ப்பம் வழங்க மாட்டான். அதுதான் அவருக்குரிய தண்டனை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா அன்ஃபால் 24 வசனம் சொல்றார், ஈமான்தாரிகளே, நீங்கள் அல்லாஹ் ரசூல் கட்டுப்படுங்கள், உங்களை அழைத்தால் ரசூல் அழைப்பு விடுத்தால் கட்டுப்படுங்கள். ஏன் அவர் உங்களை வாழ வைத்திருக்கிறான், உங்களை வாழ வைப்பதற்காக, நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைப்பதற்காக வேண்டி. எனவே அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ் ஒரு மனிதனுடைய உள்ளத்துக்கு அவனுக்கு மத்தியில் திரையிடுகிறான். அது நல்ல அமல்களை போட்டு போடாவிட்டால், அமல் செய்யாவிட்டால், ஒரு உதாசீனமாக இருந்தால் திரையிட்டு விடுவான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதுமே நல்ல அமல்களை போட்டி போடுமாறு, அதை முடியாமல் போகின்ற சந்தர்ப்பம் வர முன்னால் போட்டி போடுமாறு சொல்லியிருக்கார்கள். எப்பொழுதும் ஃபித்னாக்கள் வந்து விடாமல் அதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு சொல்லியிருக்கிறார்கள். நல்ல அமல்களிலே நீங்கள் கார் இருள் போன்று வரக்கூடிய ஃபித்னாக்களில் பயப்படும் ஃபித்னாக்கள் வர முன்னால் செய்து கொள்ளுங்கள். ஒரு மூமின் காலையிலே மூமினாக இருப்பார், மாலையிலே காஃபிராக மாறிவிடுவார். மாலையிலே மூமினாக காலையிலே காஃபிராக மாறிவிடுவார். அந்த அளவுக்கு மார்க்கத்தில் புரளுதல்கள் ஏற்படும். தன்னுடைய மார்க்கத்தை துனியாவுடைய அற்ப சொற்ப லாபத்துக்காக விற்று விடுவார், மார்க்கத்தை விட்டுக் கொடுத்து விடுவார். முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்கிறார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அமல்களை சொன்னார்கள். மக்களுடைய கூலியை அறிந்து கொண்டால் போட்டி போடுவார்கள். அதில் சொன்னார்கள், அதான் சொல்வதிலே உள்ள சிறப்பு முதல் முன் சப்பிலே உள்ள சிறப்பு, முன் சப்பிலே உள்ள சிறப்பு இருந்தால் அதுக்கு சீட்டு குலுக்கி துண்டு போட்டு சீட்டு போட்டு தான் வர முடியுமா இருந்தால் அதில் அப்படி அப்படி வருவார்கள். அதே நேரம் தொழுகைக்கு நேர காலத்தோடு போவதை சிறப்பு அடைந்தால் அதில் போட்டி போட்டு விரைந்து செல்வார்கள். அதே நேரம் இஷா தொழுகை சுபோ தொழுகையுடைய சிறப்பை அடைந்தால் அதுக்கு தவண்டாவது வருவார்கள். முடியாத கட்டத்தில் தவண்டாவது வருவார்கள். கால் கைகளால் நடந்து இரண்டையும் பாவித்து தவண்டாவது வருவார்கள். புகாரி முஸ்லிம். எனவே துனியாவில் நல்ல முறை போட்டி போட்டவர் மறுமையிலே முதன்மையான சொர்க்கம் நுழைவார். முன்னோர்கள் அதே போன்று முன் சென்றவர்கள் நல்லவர்களை போட்டி போட்டுக் கொண்டவர்கள் அவர்கள் தான் அல்லாஹ்வின் நெருக்கமானவர்கள், அல்லாஹ் நெருக்கப்படுத்தப்படுவார்கள். இன்பம் நிறைந்த சுவனங்களிலே மிக நெருக்கமான அடியார்களாக இருப்பார்கள். வாக்கிய 10, 11, 12 வசனங்கள். முஸ்லிம்கள் அதே போன்று எல்லா அமல்களையும் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். முடியுமான அளவு உங்களை யாரும் முந்தாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நல்ல அமல்கள் அது பல அமல்கள் இருக்கின்றன. யார் ஒரு அமல்களிலே போட்டி போட அவர் உண்மையிலே இன்னொருவர் முந்தாத அளவுக்கு தான் முந்திக் கொள்ள வேண்டும். யார் அதை விட்டு போட்டி போடாமல் தன்னை ஏதாவது தங்கடங்கள் காரணங்கள் தரது அவர் நல்ல எண்ணம், இது செய்ய கிடைக்கவில்லையே, நான் செய்திருப்பேனே, தங்கடம் இருந்தால் அதுவும் அந்த அமலுடைய ஸ்தானத்திலே நீயத்தும் அந்த அமலுடைய ஸ்தானத்தில் உண்மையான நீயத்தாக இருந்தால் சென்றடையும். எனவே நல்ல அமல்கள் மகபுரத்தின் பக்கம் எப்பொழுதும் சீடான நல்லுள்ளம் உள்ளவர் அவர் அந்த உள்ளம் அவரை தூண்டிக் கொண்டிருக்கும், முந்திக் கொண்டே இருப்பார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா ஹஷ்ர் 10 சொல்கிறான், அதாவது உங்களுக்கு பின்னால் வந்தவர்கள் சொல்வார்கள், பின்னோர்கள் முன்னோர்களை பார்த்து அவர்களுக்கு துஆ செய்வார்கள், ரப்பே எங்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு முன்னால் ஈமான் கொண்டு ஈமானோடு வாழ்ந்த சகோதரர்களை மன்னிப்பாயாக. எனவே நல்ல அமல்கள் பக்கம் யார் போட்டி போட்டு முந்துவார் அல்லாஹ் புகழ்ந்து கொள்ளட்டும், தன்னுடைய அமலை கொண்டு தற்பெருமை அடிக்காமல் பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்று சொல்லிவிட்டு இறுதியாக நாங்கள் இந்த வேதத்தை தேர்ந்தெடுத்த அடியார்களுக்கு நாங்கள் கொடுத்தோம். அவர்கள் சிலர் தங்களுக்கு தாங்கள் அநியாயம் இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், தரக்குறைச்சல் செய்து, அதே மாதிரி நடுநிலைமையாளர்கள் இருக்கிறார்கள், சிலர்கள் போட்டி நல்ல அமல்களிலே போட்டி போடக்கூடியவர்களும் இருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி. அதுதான் மகத்தான பெரும் சிறப்பு பாக்கியம். ஃபாத்திர் 32 வசனத்தில் பரக்கத்துக்காக துவா செய்து இஸ்திக்ஃபார் செய்து இஸ்திக்ஃபார் செய்து மருத்துவ அந்த குத்பாயை முடித்துவிட்டு இரண்டாவது குத்பா ஹம்து ஸலவாத் தக்வாவுடைய வசியத்துக்கு பின்னால் பொதுவாக அதிகமாக விவாதம் புரிவது, குதர்க்கம் புரிவது, நல்ல அமல்களிலே செய்வதை போட்டி போடுவதை தடுத்துவிடும், விரைவதை தடுத்துவிடும். முஷ்ரிக்கீங்கள் மூமின்களோடு விவாதம் புரிந்து கிபிலா மாற்றப்பட்ட விடயத்தில் அல்லாஹ் மூமின்களுக்கு தடை விதித்தான். விவாதம் புரிய வேண்டாம், குதர்க்கம் புரிய வேண்டாம், விட்டுவிடுங்கள் அவர்களை. அது உண்மை நல்லமல் செய்வதை விட்டும் விவாதத்திலே மூழ்குவதிலே அது வீணாக்கிவிடும் நேரங்களை. எனவே அவர்களுக்கெல்லாம் நல்ல மனிதர்களை போட்டு விடும். நான் ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஒவ்வொரு துறைகளை, விதை முறைகளை, அமைப்புகளை, ஒவ்வொரு திசைகளை அமைத்திருக்கிறோம். அவர்கள் அந்த திசையை நோக்கி, அந்த அவர் குறிக்கோளை நோக்கி செல்வார்கள், திசையை நோக்கி செல்வார்கள். நீங்கள் நல்ல மனிதர்களை போட்டு போடுங்கள். பக்கரா 148வது வசனம். எனவே யார் தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றுவாரோ போட்டி போடுகின்ற பண்பு அவரிடம் இல்லாமல் ஆகிவிடும். நல்ல மனிதர்களிலே அல்லாஹ் தடுத்திருக்கிறார் சுல்தான் அவர்களை மனோ இச்சையை பின்பற்றுபவர்களை விட்டும் அதை போட்டி போடுமாறு ஏவிருக்கிறான். நீங்கள் அவருடைய மனோ இச்சையை பின்பற்ற வேண்டாம். உங்கள் அதாவது அவருடைய மன இச்சைகள் அவர்கள் சத்தியத்தை விட்டும், சத்தியத்திலிருந்து அவர்களிடம் எது வந்ததோ அதை விட்டும் அவர்கள் தன்னுடைய மன இச்சையை பின்பற்றக்கூடியவர்களை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் நாங்கள் ஒரு முறைகளை, வாழ்க்கை முறைகளை, நெறிமுறைகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். எனவே நாங்கள் நாடினால் உங்கள் அனைவர்களையும் ஒரே சமுதாயமாக மாற்றியிருப்போம். என்றாலும் உங்களை சோதிப்பதற்காக வேண்டி, உங்களை அல்லாஹ் வழங்கிய விடயங்கள் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் சோதிப்பதற்காக வேண்டி அல்லாஹ் இப்படி வித்தியாசப்படுத்தி வைத்திருக்கிறான், ஒவ்வொரு துறை, ஒவ்வொரு வகைகளாக, ஒவ்வொரு நெறிமுறைகளாக. எனவே நீங்கள் நல்ல முறைகளை போட்டி போடுங்கள். எனவே அவர்களுடைய மனோ இச்சையை, அவருடைய இஷ்டப்படி நீங்கள் அவர்களுடைய மனோ இச்சைக்கு பின்னால் நீங்கள் செல்ல வேண்டாம், பின்பற்ற வேண்டாம். அவர்கள் சத்தியம் வந்த பிறகும் அதை விட்டும் அவர்கள் மனோ இச்சையை பின்பற்றுகிறார்கள். மனோ இச்சையை பின்பற்றி நீங்கள் அவர்களை நீங்கள் பின்தொடர வேண்டாம், ஃபாலோ பண்ண வேண்டாம், கணக்கெடுக்கவும் வேண்டாம். நீங்கள் நல்ல முறைகளை போட்டி போடுகின்ற வேலையை பாருங்கள் நபியே என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். இனி அல்லாஹ் புறக்கணித்ததற்கான அடையாளம் என்ன தெரியுமா? ஒரு அடியானை தேவையில்லாத விடயங்களில் ஈடுபடுத்துவது. எப்பொழுதுமே யாருக்கு நல்லமல் செய்கின்ற பாக்கியம் கிடைக்கும் அவர்தான் நியாமத் கொடுக்கப்பட்டவர். அவர் அந்த நல்ல மணி பக்கம் விரைவது அதனுடைய அடையாளம் என்று சொல்லி ஸலவாத் சொல்லுகின்ற ஆயத்தை தூண்டின ஆயத்தை ஸலவாத் சொல்லி நீண்ட துவா பிரார்த்தனையோடு தன்னுடைய ஹுத்பாவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.